அம்மா,
சொல்லு Adhith.
உங்க எல்லார்கிட்டயும் ஒன்று சொல்லணும்.
சொல்லுண்ணே.
என்னென்ன சொல்லணும்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் சொல்லுவியா? எதுனாலும் சொல்லு, நமக்குள்ள என்ன இருக்கு?
ம் சொல்கிறேன் சொல்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் யாரும் எதுவும் நினைக்கக்கூடாது.
<laughs> என்னென்ன பேச்செல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. <laughs> அதானே, என்னாச்சுடா?
அண்ணா நீ சொல்லுண்ணே, பார்த்துக்கலாம்.
ம்
சொல்லு Adhith.
அம்மா, நான் படிக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ற Adhith?
ஆமாம்மா, நான் பன்னெண்டாவது பாதியிலே விட்டேன்ல, அதை இனி கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் Adhith.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா Adhith, நீ படி. நீ படிச்ச அம்மாக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாண்டா, நீ படின.
அதானே, நீ படிக்கிறதுக்கு இப்போ என்ன குறை? நீ படின, நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறோம், நீ படி.
ஏய், என்ன எல்லாம் நிஜமா தான் சொல்றீங்களா?
அட ஆமாண்ணே, பார்த்தல தம்பி தங்கச்சிங்களே சொல்லிட்டாங்க, நீ படிடா Adhith.
நீங்கெல்லாம் என்ன சொல்வீங்களோன்னு நினச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? நான் எப்படி இதை சொல்றதுன்னு நான் ஆட்டோ ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கும் போதெல்லாம் நினச்சிட்டே வந்தேன், எப்படிடா சொல்ல போறேன் எப்படிடா சொல்ல போறேன்னு. எப்படியோ சொல்லி ஒத்துக்க வச்சுட்டேன்.
இதெல்லாம் எதுக்குன்னு நீ தயங்கி தயங்கி கேட்டுக்கிட்டு இருக்க? இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக கேட்க வேண்டியது தானே, யார்கிட்ட கேட்க போற?
அதானே, எங்க கிட்ட தானே நான் கேட்க போறேன், நீ எதுக்கு தேவையில்லாம தயங்கிட்டு இருக்க? <laughs> இப்படிப்பட்ட தம்பி தங்கச்சிங்களை வச்சுக்கிட்டு தயங்கி தயங்கி கேட்டுக்கிட்டு இருக்கான். நீ படிடா, இதுல என்ன இருக்கு?
சரிம்மா.
உனக்கு எவ்வளோ தோணுதோ, எந்த அளவு ஆசை இருக்கோ அந்த அளவு படிச்சுக்கோ. யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டோம். நீ படிக்கிறது இன்னும் நினைக்கும் போது எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்குதே.
கரெக்டாக சொன்னீங்க.
அதானே, எனக்கு நிஜமாவே பெருமையாக சந்தோஷமா தான் இருக்கேன் நீ படிக்கணும்னு நினைக்கிறது.
எனக்கு இது கேட்கும் போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா?
எங்களுக்கும் நீ படிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குடா தம்பி.
<laughs> சரிங்கம்மா.
சரி Adhith, இப்போ நீ படிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு தெரியுமா?
இல்லைம்மா, இனிதான் கொஞ்சம் விசாரிக்கணும்னு இருக்கேன். பக்கத்துலலாம் கொஞ்சம் விசாரிக்கும் போது எனக்கு தெரியும். யாராவது ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு அப்படியே புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
அண்ணே, எங்கே போய் படிக்கணும்னு எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வேற யார்ட்டையாவது விசாரிக்கணும்னா விசாரித்து படிங்க. என்னண்ணா,
ஆ சரி, ஓகே.
ஒருவேளை அதுக்கும் மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் பக்கத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா கேட்டு சொல்கிறேன். சரியா அண்ணே?
சரி Navamithra.
அம்மா, நீங்கள் ஏன் சிரிச்சிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்படியா? ஏன் சிரிக்கிறேன்னு சொல்லு.
அண்ணா இப்போ என்னோட ரெண்டு வயசு பெரிய பையன் தான் கணக்கு வரும், அதுக்கு நினச்சி தானே சிரிக்கிறீங்க? <laughs>
அட நாயே, நான் அப்படியா நினச்சி சிரிச்சேன்? அப்படி நீயே ஒன்று கிளப்பாத. என் பையன் படிக்கல படிக்கலன்னு நான் எவ்வளோ நாள் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ படிக்கணும்னு இறங்கியிருக்கான், அதனால நான் அதை நினச்சி சந்தோஷமா இருக்கேன். உடனே நீ எதெல்லாம் கிளப்பி விடுற கள்ள பயலே.
எல்லார் வாயும் அடக்கிடலாம், உன் வாயும் என்னால் அடக்கவே முடியாதுடா. நான் எப்படி தான் சமாளிக்க போறேன்னு தெரியல.
அண்ணே நீ எதுவும் கவலைப்படாதண்ணே, எப்படி இருந்தாலும் நீ என்னோட சீனியர் தான், என்னோட ஜூனியரா இல்லைல்ல, அதனால அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோ.
அதை நினைக்கும் போது கொஞ்சம் பரவாயில்லன்னு என் மனசை தேத்திக்கிறேன்டா.
இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா?
அவ்வளோ ஆர்வம்.
பின்ன நான் எவ்வளோ ஆர்வமாக இருக்கேன் தெரியுமா? இப்போ சொல்லியே ஆகணும், நீங்கள் சீக்கிரம் சொல்லுங்க. என் சுடரோட பையன் எப்படி இருந்தான்?
ம், நல்லாதாம்மா இருந்தான்.
ஒழுக்கமான பையனாக இருந்தானா? பார்த்தீங்களா நீங்கள் ஏதாவது உங்களால் உணர முடிஞ்சுதா?
ம், நல்லா ஒழுக்கமான பையன்தான் அவன். எனக்கு தெரியாதா? எவ்வளோ நாள் பார்த்துருக்கேன்.
என்ன சொல்கிறீங்க? இதுக்கு முன்னாடி சுடரோட பையனை நீங்கள் எப்போ பார்த்தீங்க?
கண்மணி, டெய்லி நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
டெய்லி பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா கண்மணி, நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன் அந்த பையனை.
என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. எது சொல்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேங்க.
கண்மணி, உன் சுடரோட பையன் நம்ம கடையில தான் ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கானே.
என்ன?
ஆமா கண்மணி, நம்ம கடையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கானே அந்த பையன். நம்ம சூப்பர் மார்க்கெட்ல ஹெவி டெலிவரிக்கெலாம் டெலிவரி பண்றதுக்கு ஒரு மேன் வேணும்னு சொன்னல, ஒரு ஆட்டோ இருந்தா செட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த பையன்தான் உன் சுடரோட பையன். இவ்வளோ நாள் இது தெரியாமலே இருந்திருக்கோம் நம்ம.
ஏங்க நிஜமாக தான் சொல்கிறீங்களா?
அட ஆமா கண்மணி, நிஜமா தான் சொல்றேனே, எனக்கு பொய் சொல்லணும்னு ஒரு அவசியமும் இல்லை.
என்னங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்களேன், இவ்வளோ நாள் அந்த தம்பி நம்ம கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கு. ஒரு வார்த்தை நமக்கு எதுவும் தெரியாமலே இருந்திருக்கு இந்த காரியம்.
நான் அப்பவே நினைச்சேன் இந்த விஷயம் தெரியும் போது உன் முகம் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கும்னு. அதே போலயே இருக்கு.
பின்ன சந்தோஷம் இல்லாமலா? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சுடர், அவளோட பையன் நம்ம கடையில் வேலை பார்க்குறான்னு சொல்லும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
<laughs> தெரியுது தெரியுது. அப்புறம் நான் அந்த பையனை கூப்பிட்ருக்கேன், குடும்பத்தோட எல்லாரும் வாங்கப்பா, ஒரு நாள் வந்து எல்லாம் விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லியிருக்கேன். வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்மளையும் அங்கே வர சொல்லியிருக்கான் அந்த தம்பி.
ஆமாங்க, என்கிட்டயுமே அவ சொன்னான். ஒரு நாள் நம்மளும் போயிட்டு வரலாம். அவங்க ஃபர்ஸ்ட் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம போகலாம்.
சரி சரிம்மா, கண்டிப்பாக போகலாம். கண்மணிக்கு
என்னங்க கவிக்கு தெரியுமா?
ஆ இதெல்லாம் நடக்கும்போது கவியும் பக்கத்துல தான் இருந்துச்சு, அதனால கவிக்கும் தெரியும்.
அப்படியா Kavi? ஆ சொல்லுங்கம்மா. அப்போ அந்த தம்பியை பத்தி தெரியும் போது நீயும் பக்கத்துல தான் இருந்து கேட்டுட்டு இருந்தியா எல்லாமே? ஆ ஆமாம்மா. சரி சரிம்மா. இனி கவி கிட்ட ரூம்ல போயிட்டு எதனாலும் நம்ம பேசிக்கலாம். அவர் வேற இருக்காரு, இப்ப பேசினா சரிப்பட்டு வராது. இவன் என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கான்? என்ன ஒரே யோசனையா இருக்கு இவனுக்கு? இவன் அந்த பொண்ணை பார்த்தானா இல்லையான்னு தெரியலையே. Nethran, Nethran,
ஆ அம்மா சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களா?
என்ன யோசிச்சுட்டு இருக்க? நாங்கெல்லாம் இங்க பேசிட்டு இருக்கிறது ஏதாச்சும் உனக்கு கேட்டுச்சா காதுல?
பேசிட்டு இருந்தீங்களா? என்ன பேசிட்டு இருந்தீங்க?
எங்க இருக்க Nethran நீ? என்ன ஆச்சு உனக்கு?
கண்மணி.
ஏங்க நேத்ரனை பாருங்க, ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல. அதான் என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கேன்.
இரு, நான் கேட்குறேன்.
ம்.
Nethran. ஆ சொல்லுங்கப்பா. என்ன ஆச்சு Nethran, ஏன் ஒரு மாதிரி இருக்க? இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. நான் சும்மா எனக்கு ஏதோ மைண்டு ஒரு மாதிரி அப்செட்டாக ஃபீல் ஆச்சு, அதான் ஒரு மாதிரி இருக்கேன். உனக்கு ஏன் அப்செட்டாக ஃபீல் ஆகுது? அப்படி என்ன பண்ணிட்டேன் இன்னைக்கு? அது அது வந்துப்பா, நான் ஒன்றுமே பண்ணலை. ஆனால் எனக்கு மைண்ட் கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது, அவ்வளோதான். விடுங்கப்பா. என்னது விடுங்கப்பா? இது என்ன ஆன்சர்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏங்க வேண்டாம் விடுங்க, நான் பேசி சரி பண்ணிக்கிறேன் எதுனாலும்.
இல்லைம்மா, அவன் உன்கிட்டலாம் எதுவும் சொல்லுவான்னு தோணலை.
அவன் என்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுறானோ இல்லையோ, ஆனால் Kavi எல்லாமே ஷேர் பண்ணுவான். அதனால Kavi மூலயமா நான் எப்படியாவது இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். அதனால் நீங்கள் எதுவும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க.
சரி சரிம்மா.
சரிங்க, நான் எல்லாருக்கும் டிஃபன் எடுக்கட்டா? சாப்பிடலாமா?
சரிம்மா, எடு சாப்பிடலாம். அதுக்கப்புறமா பேசிக்கோ நீ எதுனாலும்.
ம். Kavi. என்னம்மா? Nethran ஏன் இப்படி இருக்கான்னு கேட்டு சொல்றியா Kavi? ஏம்மா என்னாச்சு? இல்லைம்மா, அவன் முகமே வாடி இருக்கு பத்தியா. நான் கேட்டால் ஏதாவது சொல்லுவானோ இல்லை மறைப்பானோ என்னன்னு தெரியல. இதுவே நீ கேட்டால் எதனாலும் உன்கிட்ட சொல்லுவான்ல, அதான் உன்னை கேட்க சொல்கிறேம்மா. சரிங்கம்மா, நான் எதுனாலும் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. சரிம்மா Kavi, போ. ம். என்ன அப்படி நடந்திருக்கும் இன்னைக்கு? இவன் ஏன் இப்படி இருக்கான்? என்ன ஏதுன்ட்டு Kavi பேசிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேட்டுக்கலாம் எதுனாலும். Nethran,
அக்கா உள்ள வா.
நல்லா சாப்பிட்டியா நீ?
ஏன் நீயும் பக்கத்துல தானே இருந்த, நான் சாப்பிட்டதை கூட கவனிக்கலையா?
நீ சாப்பிட்டதை கவனிச்சேன், அதனால தான் நல்லா சாப்பிட்டியான்னு கேட்டேன். இல்லாட்டி ஏன் சாப்பிடலன்னு கேட்பேன்.
ம்
என்னடா பேசுற நீ? என்ன ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லடி அக்கா, அதை விடு.
சொல்லுடா, அக்கா கிட்ட எதுனாலும் சொல்லுவல்ல, அதனால தான் கேட்குறேனே. இல்லாட்டி நான் கேட்கவே மாட்டேன், உனக்கே தெரியும்ல. மனசுல என்னத்தை தான் வச்சுக்கிட்டு அப்படி நீ புழுங்கி புழுங்கி இருக்கியோன்னு தெரியல. அதனால எதனாலும் சொல்லிடு, உள்ள வச்சு கஷ்டப்படாத.
ம் உட்காரு சொல்கிறேன்.
ம் ம் இப்போ சொல்லு.
என்ன சொல்லணும்?
ஏண்டா நீ ஏன்டா இப்படி இருக்க? என்னதான் ஆச்சு உனக்கு? உன் மனசுல என்னத்தை போட்டு குழப்பிட்டு இருக்கியோ அதை என்கிட்ட சொல்லுன்னு சொன்னேன். ஒருவேளை காலேஜ்ல ஏதாச்சும் பிரச்சனையாச்சா என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேற காலேஜ் போகவே பிடிக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே தான், நார்மலாக ஆகிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் வந்து சோகமாக இருக்க, என்ன ஆச்சு?
எதா இருந்தாலும் சொல்லு Nethran, அக்கா கேட்குறேன்ல.
சொல்கிறேன்.
கொஞ்ச நேரமா சொல்றேன்னு தான் சொல்லிட்டு இருக்க, எங்க சொன்ன பாடு இல்லை.
நான் காலேஜ் போவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த டைமில் கூட ஏன் என்ன எதுக்குன்னு நீ நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுகிட்டே இருந்த.
ஆமா
ஆனால் நான் அதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லைல்ல.
ஆமா, ஏன் பிடிக்கலன்னு நீ சொல்லவே இல்லதான்.
அதுக்கு அதுக்கு காரணமே ஒரு பொண்ணு தான்.
ஒரு பொண்ணா?
ம்.
யார் அது? எந்த பொண்ணு? நீ இது வரைக்கும் என்கிட்ட சொன்னதே இல்லை.
ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணான்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன், அதுக்கப்புறம் யாருன்றத சொல்கிறேன்.
என்னடா எதேதோ சொல்ற, உன் மேல எதுவும் தப்பு இல்லைல்ல?
என் மேலே எந்த தப்பும் இல்லை.
சரி அப்ப சொல்லு.
காலேஜ் ஃபஸ்ட்டு ஜாயினிங்க்கு நான் போனேன்ல,
ஆமா,
அப்போவே நான் அந்த பொண்ணை பார்த்தேன்.
நீ இப்ப சொன்னியே ஒரு பொண்ணாலன்னு, அந்த பொண்ணையா?
ம். அந்த ஜாயினிங் டே அப்போது கையில் ஃபார்ம் வச்சு பார்த்துட்டே நடந்து வந்துட்டு இருந்தா. அப்போ எதிர்க்க வந்த ஒரு பையன் அவளை இடிச்சிட்டான். அந்த இடிச்சான்ல, அந்த பையன் பக்கத்தில் தான் நானும் நின்றுட்டு இருந்தேனே. உடனே இவ என்ன தான் முறைச்சாலே. அவன் இடிச்சிட்டு போயிட்டான். ஆனால் நான் தான் இடிச்சேன்னு நினச்சிட்டு அவ உடனே என்ன தான் முறைச்சா. அதுக்கப்புறமேட்லேருந்து ஆரம்பிச்சது தான் இந்த சண்டை.
சண்டையா?
ம்.
நீ இடிக்கலல்ல, அப்புறம் எதுக்கு அவ உன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா? நீ இடிக்கலன்னா இடிக்கலன்னு சொல்ல வேண்டியது தானே.
நான் சொன்னேன், அவன் நம்பலை.
டேய், நீ இடிக்கலன்னா நீ தான் கான்ஃபிடென்ட்டா சொல்லணும். நீ சொல்லியும் அவன் நம்பலன்னா இது என்னது இது? ஏன் Nethran அப்படி பார்க்குற? நீ ஏதாச்சும் தப்பு பண்ணியா என்ன?
நிஜமா நான் எந்த தப்பும் பண்ணலை. அவ தான் என்னை சந்தேகப்பட்டுட்டு இருக்காளே.
சரி, நீ எந்த தப்பும் பண்ணலை, உன் மனசாட்சிக்கு தெரியும். பரவாயில்ல போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சாரி தானே கேட்டு விட வேண்டியது தானே.
தப்பே பண்ணாமல் நான் எதுக்கு சாரி கேட்கணும்? லூஸ் ஆடி நீ, லூஸ் மாரி பேசிகிட்டு இருக்க.
சரி, பின்ன இப்போ வரைக்கும் அந்த சண்டை போய்க்கிட்டே தான் இருக்கா அப்பனா?
ம். அந்த சண்டை மாடிஃபிகேஷன் ஆகி ஆகி இப்போ வேற மாதிரி போயிட்டுருக்கு.
வேற மாதிரினா?
அந்த பொண்ணோட ஃப்ரெண்டை தான் என் ஃப்ரெண்டு லவ் பண்ணிட்டு இருக்கானே.
ஐயா,
ஆமாம். ஆனால் அந்த பொண்ணு இந்த பொண்ணு மாதிரி இல்லை. அவ அந்த பொண்ணு கொஞ்சம் நல்ல பொண்ணு தான்.
இந்த பொண்ணு அதுக்கு கெட்டவே இல்லைல்ல?
கெட்டவெல்லாம் இல்லை. ஆனால் என் மேலே அது போல் பழி போட்டது எனக்கு பிடிக்கல.
ம், மேலே சொல்லு.
அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு அந்த பொண்ணோட ஃப்ரெண்டை பார்த்து பேச போகும்போதெல்லாம் எங்களுக்குள்ள சண்டை வரும்.
அவங்க ரெண்டு பேர் பேசும்போது உங்களுக்கு என்ன சண்டை வரப்போகுது?
வேற என்ன, ஜாயினிங் டேல நடந்ததையே ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னும் சண்டை போட்டுகிட்டே இருந்தா. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டும் அவளோட ஃப்ரெண்டும் லவ் பண்ணுறாங்கல்ல, அவங்க அப்படி பேச வரும்போது நான் வரக்கூடாதான். ஆனால் அவள் வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வருவா, நான் வந்து என் ஃப்ரெண்டு கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டா.
உன்னை உன் ஃப்ரெண்டு கூட வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவளுக்கு என்ன உரிமை இருக்கு?
ஆ, எனக்கும் அதே தான். நான் ஏன் என் ஃப்ரெண்டு கூட வராமல் இருக்கணும்? எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு நான் வர்றதுக்கு. அவளோட ஃப்ரெண்டே ஒன்றும் சொல்லலை, சும்மா ஒப்புக்கு சப்பானா வந்து நிற்கிறதுக்கு இவளுக்கு என்ன?
சரி, அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் என்ன, நான் வரதான் செய்வேன், நீயும் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரூல்ஸ் போட்டேன்.
என்ன, நீ ரூல்ஸ் போட்டியா?
ஆமாம்.
ஆமாம், நீ ஏன் அப்படி சொன்ன? நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவளுக்கு உரிமை இல்லாத போது அவ வரணும்னு சொல்கிறதுக்கும் உனக்கு உரிமை இல்லை. சரி ஓகே, நீ ஏதோ சொல்லிட்ட, அதை விடு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் என் வார்த்தையை மீறி அவ போக பார்த்தா. எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அப்போ
என்னடா, நீ ஏதாச்சும் தப்பு பண்ணியோ?
அவ கை நாடிக்கிட்ட இறுக்கி பிடிச்சி நிற்க வச்சேன்.
Nethran, ஏன் அப்படி பண்ண?
முறைக்காத, நான் தான் சொன்னேன்ல எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டுன்னு, அதான் அப்படி பண்ணிட்டேன்.
கோபம் வந்தா ஒரு பொண்ணு கையை அதுவும் இறுக்கி பிடிப்பியா நீ? எவ்வளோ நேரம் பிடிச்சிருந்த?
கொஞ்ச நேரம்,
கொஞ்ச நேரம்னா?
ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஒரு பொண்ணு கையை இறுக்கி அப்படி பிடிச்சதே தப்பு. இதில் வேற நீ அஞ்சு நிமிஷமா பிடிச்சிட்டு நின்று இருக்கல்ல. யாருக்கு தெரியும், அஞ்சு நிமிஷம்னு என்கிட்ட போய் கூட சொல்லலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கூட பிடிச்சிருப்பல்ல. அந்த பொண்ணுக்கு கை எப்படி வலிச்சிருக்கோன்னு நீ யோசிச்சு பார்த்தியா? அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியாது. அவள் எப்படி தான் வலி தாங்கினாலோ என்னமோ. ஆம்பளை பசங்களாம் இறுக்கி பிடிச்சாங்கன்னா ரொம்ப வலிக்கும். ஏன் Nethran நீ இப்படி பண்ணியிருக்க?
நிஜமாவே ரொம்ப வலிக்குமா?
பின்ன பாவம், அந்த பொண்ணு கை நல்லா வலிச்சிருக்கும். எருமை மாடு. சரி, அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு சாரி கேட்டியா?
இல்லை.
எருமை எருமை, நீ எல்லாம் என்னத்துக்கு தான் இருக்கனே தெரியல Nethran.
ம் ம்
அப்போனா அந்த பொண்ணால தான் நீ காலேஜ் போகிறதுக்கே வெறுத்த, கரெக்டா?
ம்
உன்னால தான் அந்த பொண்ணு காலேஜ் வரவே வெறுத்திருக்கணும். நீ அவளால் வெறுத்தேன்னு சொல்கிறல்ல.
நீ எல்லாம் ஒரு அக்காவா?
நீ பண்ணதே உனக்கு இன்னுமே தப்பாக தெரியலை. அதான் நீ எல்லாம் ஒரு அக்கா வந்துட்டு என்னை பார்த்து அப்படி கேட்குறியே. சரி அதை விடு, பரவாயில்ல. அந்த சண்டெல்லாம் எப்போ நடந்துச்சு?
கொஞ்ச நாள் ஆகுது.
கொஞ்ச நாள் ஆகுது. அப்போனா இன்னைக்கு ஏன் நீ ஒரு மாதிரி இருக்க?
சொல்கிறேன் சொல்கிறேன்.
சீக்கிரம் சொல்லு.